ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழை இலைக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடு இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா முத முதல்ல பார்த்திங்கன்னா அந்த வாழை இலையில் வந்து கோடே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ராமர் காலத்துக்கு முன்னால் வரை இந்த வாழை இலை வந்து ஒரே இலையாக தான் இருந்துச்சாம். அதில் வந்து கோடே இல்லையா. அதுக்கப்புறம் தான் வந்து கோடு வந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி கோடு வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தான் ஒரு கதையை வந்து சொல்கிறாங்க. என்ன கதை அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராமர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமர் வந்து அப்போ இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாழை இலை சாப்பிட்றாங்க. அப்போது வாழை இலையில தான் வந்து சாப்பிடுவாங்க. அப்போ ராமர் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வர்றாரு. அப்போ ஒரே ஒரு இலை தான் இருந்துச்சு. ராமரும் அனுமாரும் வந்து சரி அதை பற்றி பரவாயில்லை, நான் இந்த பக்கம் வந்து சாப்பிட்டுக்கிறேன், நீ வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கத்தை சாப்பிட்டுக்கோ, ஒரே ஒரு இலை இருந்தால் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு ராமர் இந்த பக்கம் சாப்பிட்டாங்களாம், அனுமார் அந்த பக்கம் சாப்பிட்டாங்களாம். சாப்பிடும்போது என்னாச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களாம். ஒரு இலையில சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் இப்போ இப்போ இலை வந்து பெருசாக இருக்குது, ஆனால் இப்போ இடம் இல்லாத கோடு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு ராமர் தான் போட்டதா அப்படி சொல்கிறாங்க. அதனால தான் வந்து கோடு வந்தது அப்படி சொல்கிறாங்க. வாழை இலை கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா. அணிலுக்கு கோடு போட்ட மாதிரி ராமர் தான் வாழை இலைக்கும் கோடு போட்டதாக சொல்கிறாங்க. இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த விஷயம் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது நிறைய புது புது விஷயங்களாக நம்மளால் நமக்கு வந்து தெரியுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.